ஓம் வைத்தீஸ்வரன் போற்றி போற்றி போற்றி. ஒரு முக்கிய அறிவிப்பு. உடலில் பல வினோதமான படைகள், சொறி சிரங்கு, வண்டு கடி, பூச்சி கடி, பல வருடமாக தீராத படர்தாமரை, உங்கள் வாழ்க்கையில் பல விதமான தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம் மற்றும் பல ஊசி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் சருமத்தின் படைகள் குணமாகாமல் இருக்கலாம். நாங்கள் 2 நாளில் மூலிகை இலை சார்கள் மூலமாக சர்ம வியாதிகள் நிரந்தரமாக குணமாகும். முழுக்க முழுக்க கிராம பச்சை இலை மூலிகை வைத்தியம். எந்த ஒரு பக்கவிளைவும் பத்தியமும் இல்லை. முதல் நாளில் உடல் அரிப்பு நின்றுவிடும். 2 நாளில் உடலில் உள்ள படைகள் அனைத்தும் பட்டு போகும். Bus route 5B 5G 42 F 19 F 19 E. Selvam auto car 9887624947. Mahindran auto car 8778539001. Tamil Nadu Kallakurichi மாவட்டம் வழி சங்கராபுரம் வழி பூட்டை தீபாஞ்சால் கோவில் வளாகம் ஏரிக்கோடிக்கரை. நன்றி, வணக்கம். தினமும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும். ஞாயிறு விடுமுறை. சர்ம வைத்தியர் இன் குபேந்திரன். செல் வாட்ஸ்அப் 9840833610.